அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவை கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா, எல்லா மனிதருமே நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நீங்கள் தேடிக்கிடணும். இந்த அதிர்ஷ்டம் என்பது எது அப்படின்னு சொல்லி வரும்போது, நம்மளுடைய உடம்பில் அதிர்ஷ்டம் ஆணுக்கு எங்கே இருக்கிறது, பெண்ணுக்கு எங்கே இருக்கிறது. இந்த அதிர்ஷ்டத்தை இருப்பதை செயல்படுத்தக்கூடிய ஒரு சக்தி உள்ள மரம் இருக்கிறது. செயல்படுத்தக்கூடிய சக்தி உள்ள மரம் இருக்கிறது. அந்த மரத்தை நம்ம எப்பயுமே வீட்டில் வைக்கணும். அந்த மரத்தை வீட்டில் வைக்கணும். அந்த மரம் என்ன என்பதுனா மருதாணி மரம் தான். மரு தோன்றி, மருதாணி கிடையாது, மரு தோன்றி. அந்த மருதோன்றி மரத்தை நாம் எப்படி யூஸ் பண்ணணும், அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. நம்ம பழமையான விஷயங்களை எல்லாம் நாம் என்ன செஞ்சிட்டோம்னா குப்பையில் தள்ளிட்டோம். குப்பையில் தள்ளிட்டோம். ஒரு செய்வினை தோஷமுடைய ஒரு நபர், ஒரு செய்வினை ஒருத்தர் ஒரு நபருக்கு செய்வினை வச்சுருக்காங்க. அவருக்கு மண்டை குழப்பமாக இருக்கும், போகிற இடத்துலலாம் முட்டுக்கட்டையாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் மருதோன்றி மரத்திற்கு அடியில் டெய்லி என்ன சார், மருதோன்றி மரத்துக்கு அடியில் ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ நல்லா உட்காந்துருந்து அதோடைய வாசனையை நீங்கள் நுகர்ந்தீர்கள் என்று சொன்னால் அந்த செய்வினை தோஷம் அடிபட்டு போகும். செய்வினை தோஷத்தை அடிபட்டு வைக்கக்கூடிய சக்தி அந்த மருதோன்றி மரத்திற்கு உண்டு. ரெண்டாவது, யாருக்காவது செய்வினை இருக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, நல்லா மருதோன்றி இலையை நல்லா, அது எந்த கிழமையில், உங்களுடைய பிறந்த கிழமையில், அந்த பிறந்த கிழமையில் என்ன சார், மருதோணியை நல்லா அரைக்கணும். அரைச்சி ஒரு ஒரு இது நல்லா நல்லா மைய அரைச்சிடணும். அரைச்சி என்ன சொல்லலாம்னா, நல்லா நல்லா லேசாக வெது வெதுன்னு வெண்ணி வச்சுக்கிட்டு, ஏன்னா மருதாணி குளிர்ச்சி, சளி பிடிச்சிக்கணும். அப்போ குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால நம்ம வெது வெதுன்னு வெண்ணி வச்சு நல்லா 4 கப்பு மேலே நல்லா ஊற்றி அந்த மருதாணி நீங்கள் இது பண்ணி அரைச்சி வச்சுருக்கீங்களே, அது தலை முதல் கால் வரை நல்லா தேய்க்கணும். தேய்ச்சி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொஞ்சம் உணரும். உணர்ந்த பிறகு நல்லா குளிங்க. செய்வினை தோஷம் அப்படியே அடிபட்டு போகும். செய்வினை தோஷம் உறுதியாக அடிபட்டு போகும்.
மருதோன்றிக்கு அவ்வளோ பலன் உண்டு. வீட்டில் வந்து கண்ணேறு தோஷத்தை வந்து உடனே போக்கக்கூடிய சக்தி வந்து மருதோன்றிக்கு உண்டு. வீட்டில் வந்து கண்ணேரை போக்கக்கூடிய சக்தி வந்து வாழை மரத்திற்கு உண்டு. வாழை மரத்துக்கு உண்டு. அப்போ வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு தொட்டியிலனாலும் மருதோன்றி செடி வைங்க. இந்த மருதோன்றியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மனைவி தன்னுடைய கணவனிடம் அந்யோன்யமாக இருப்பதற்கும், கணவன் மனைவியிடம் அந்யோன்யமாக இருப்பதற்கும், கணவன் மனைவியிடம் அந்யோன்யமாக இருப்பது, மனைவி கணவனிடம் அந்யோன்யமாக இருப்பதற்கும், மனைவி கை நிறையா வந்து என்ன சொன்னாங்கன்னா மருதோன்றி வைக்கணும், அரைச்சி வைக்கணும். கடையில் இருக்கிற அந்த பாலிஸை தயவு செய்து வாங்கி வைக்காதீங்க, அது உங்களுக்கு தோஷத்தை கொடுத்து விடும். அதாவது என்ன சொன்னேன்னா, ஒரு பொருள் வந்து இயற்கையாக உள்ளதை நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் பசுமாட்டோடைய கண்ணுக்குட்டி இறந்து விட்டது என்று சொன்னால், அந்த கண்ணுக்குட்டி மாதிரியே வந்து ஒரு வக்கீலில் செஞ்சு அது முன்னாடி வச்சு என்ன சொன்னான்னா, அந்த பசுமாட்டை ஏமாற்றி பால் பீய்ச்சுவதை தோஷம்னு சொல்லிட்டான். அப்போ நாம் மருதோணி இன்றைக்கி நிறையா இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை பிடுங்கி நல்லா அம்மியில் அரைக்கணும். அம்மியில் அரைக்கும்போது ஒரு தோஷம் போகும். அம்மிக்கல்லுக்கு அவ்வளோ பவர் உண்டு. இன்றைக்கி அம்மிக்கல்லே இல்லை. அப்போ அம்மிக்கல்லில் அரைக்கும்போது என்ன சொல்லணும்னா, அம்மியை அந்த இதை உருட்டி அரைக்கும்போது பயங்கரமான குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நிறைய தீரும். அப்போ அந்த மருதோன்றியை வந்து என்ன சொன்னோன்னா, அழகாக நம்ம பெண்கள் நன்றாக கையில் வைக்கணும். கையில் வச்சு செக்கச்செவேர்னு இருக்கிறத பார்த்த உடனே வந்து கணவன் வந்து நம்ம மேலே ஒரு பாசப்பிடிப்பு வரும். இனம் புரியாத பாசப்பிடிப்பு தான். பாசப்பிடிப்பு என்பது நேச்சுரல். இனம் புரியாத, தன்னை அறியாத, தான் ஒரு மயக்கத்திற்கு வருவான். அந்த பெண்ணிட்ட வந்து மயக்கத்துக்கு வந்துடுவான், மயக்கத்துக்கு வந்துடுவான். அவன் அந்த மயக்கத்துக்கு வரும்போது தான் பெண்ணுக்கு பெருமை அங்கு சேர்க்கப்படுகிறது. அப்போ பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா, பெண்ணுக்கு வந்து ஒரு பெருமை கிடைக்கும். தன்னுடைய கணவன் வந்து தன்மேல் வந்து அதிக பற்று வைப்பது தான் பெண்ணுக்கு வந்து சொத்து. அதை விட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, நீங்கள் எது இருந்தாலும் இல்லாட்டாலும் அன்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று கணவன் மனைவிக்குள் வந்து இருந்தது என்று சொன்னாலே அதுதான் சொத்து. இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதை புரிந்து கொண்டு நீங்கள் இந்த நடைமுறையை வந்து மருதோன்றியை கையில் அரைத்து வைங்க. அப்போ மருதோணி வைக்கிறதுனால ஆண்களும் மருதோணி வைக்கலாம். ஆண்களுக்கு மருதோணி வைக்கிற இடத்து ஆண்களுடைய அதிர்ஷ்ட பாவம் இந்த இடம் தான்.
ஆண்களுடைய அதிர்ஷ்ட பாவம் இந்த இடம், பெண்களுடைய அதிர்ஷ்ட பாவம் இந்த இடம்தான். இதில் எந்த ஒரு ஆணும் வட்ட வடிவமாக மருதோணியை வைப்பது நல்லது. யாரும் கிண்டல் பண்ணுவாங்களான்னு நினைக்காதீங்க. கிண்டல் பண்ணால் பண்ணிகிட்டே போய்கிட்டு இருக்கான். அதை பற்றிலாம் நாம் கவலைப்படக்கூடாது. நாம் நல்லா இருக்கணும். பெண்கள் இந்த இடத்துல வட்ட வடிவமாக வைக்கணும். உள்ளங்கையில் வைப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று ஒன்று வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இந்த மேட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த கட்டை விரல் கடியில் இருக்கிற இந்த மேட்டில் ஆண்கள் வைக்கணும், அதிர்ஷ்ட பாவம். இந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் பெண்கள் வைக்கணும். வாரம் ஒரு தடவை வச்சுருங்க. வாரம் ஒரு தடவை இதே வேலையை வைங்க. வெள்ளிக்கிழமை வைங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வைங்க. கண்டிப்பாக நீங்கள் வைக்க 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 குடும்பத்தில் வந்து என்ன சொன்ன நன்மை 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 நன்மை. கணவன் மனைவி அன்புதான் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் என்று ஒரு சாஸ்திரம் சொல்லுகிறது. எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து சந்தோஷம். 8 அதாவது 4 8 12 என்று சொல்லக்கூடிய மோட்சம். 4 8 12 என்பது மோட்சம். மோட்சம் என்பது என்று சொன்னால் சந்தோஷம். சந்தோஷமான இடம் மோட்சம். சந்தோஷத்தை அனுபவிப்பது மோட்சம். சந்தோஷத்தை அனுபவித்த பிறகு வந்து தன் அயர்ந்த நிலையில் தூங்குவது மோட்சம். இதை எந்த ஒரு மனிதன் வந்து புனிதமாக கடைபிடிக்கிறானோ, வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய உயரத்திற்கெல்லாம் வந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? 4 8 12 நாம் இயக்க தெரியணும். 4 8 12 வந்து நீங்கள் இயக்க தெரிவது. 4 என்பது உங்களுடைய 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், 8 என்று சொல்லக்கூடியது உங்களுடைய மர்மஸ்தானம், 12 என்பது என்ன சொல்லணும் உங்களுடைய அயன சயனம் போகஸ்தானம். இதில் எவன் ஒருவன் அழகாக அழகாக செயல்படுத்துகிறானோ, அதை புனிதமாக செயல்படுத்துகிறானோ, அறிவுடன் செயல்படுத்துகிறானோ, அவனே பெரிய வெற்றியாளனாக வர முடியும். நீங்கள் நினைத்த வாக்குகள் நடக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய நினைத்த வாக்குகள் நடக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ரெண்டாம் பாவத்துக்குண்டான வாக்கு சக்தி, பணசக்தி, சொல் சக்தி, வாக்கு, பணம், சொல், எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் 12ஆம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் நீங்கள் சொன்னது போல நடக்கும்.
12ஆம் பாவத்தெல்லாம் வந்து துர்ஸ்தானம். அது ஒரு விதத்தில் துர்ஸ்தானம். தப்பு பண்ணால் துர்ஸ்தானம், தப்பு பண்ணலைன்னா வந்து அது சொர்க்கஸ்தானம். தப்பு பண்ணால் தானே ஜெயிலுக்கு போவோம். தப்பு பண்ணாமல் எதுக்கு ஜெயிலுக்கு போகணுங்கிற அவசியம் நமக்கு தேவையா? அப்போ 12ஆம் பாவத்தை எவன் ஒருவன் சுத்தமாக வைத்து கொள்கிறானோ, காலையில் எந்திங்க, காலையில் எந்திரிச்சிட்டு என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பெட்டை நல்லா தட்டி உங்களுடைய பார்வைக்கு அந்த பெட்டு வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்க. பண்ணினால் பணம் வருவதற்கு ஒரு அடிப்படை பேசிக் வந்து 12ஆம் பாவம். பணம் வர்றதற்கு ஒரு அடிப்படை பேசிக் 12ஆம் பாவம். அந்த 12ஆம் பாவம் வந்து எவ்வளவு சுத்தமாக வைக்கப்படுகிறதோ, 12ஆம் பாவத்தை சுத்தமாக வைத்திருக்க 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 நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லா வந்து உயர்ந்த லெவலுக்கு வருவோம். 4 8 12 சுத்தம் பண்ணணும். ஏன்னா 4 8 12 தான் நம்ம எப்பயுமே வந்து சார் வீட்டில் பாருங்க, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சவொடனே இங்கே பார்த்தா ஒரு 10 செருப்பு, உள்ளே பார்த்தா வந்து என்ன சொன்னால் ஹாலில் பார்த்தா சோபாவில் வந்து சோபாவில் உட்காரதுக்கு உண்டான இடத்துல தான் பேக்கை வச்சுருப்பாங்க, இல்லைன்னா துணியை போட்டிருப்பாங்க, ஏதோ ஒன்று இருக்கும். சோபா சோபா மாதிரி இருக்கணும். அது வந்து 4ஆம் இடம். வீடு என்பது 4ஆம் இடம். 8ஆம் இடம். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய மர்மஸ்தானம். இந்த மர்மஸ்தானம் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து என்ன சார் நீங்கள் நீட்டாக வச்சுருக்கீங்களோ, இது மறைவு பகுதி, மறைவு பகுதி, இது யார் பார்க்க போகிறான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தரித்திரம் வந்துடும். அதை நன்றாக நல்லா இருக்கணும், நல்லா நல்லா அது ஒரு புனிதமான இடம் என்பதை நீங்கள் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்திலும் இருக்கிற வாழ்க்கையில் வந்து அந்த 8ஆம் பாவம் என்பது ஒரு புனிதமானது. அந்த புனிதமானதை காலத்தால் பிற கொச்சப்படுத்துகிறோம். ஆரம்ப காலத்தில் வந்து என்ன சொன்னோன்னா அது ஒரு சொர்க்கமாக இருந்த இடம். அது எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்தால் பொருளாதாரம் வந்துடும். சுத்தமாக இருந்தால் பொருளாதாரம் வந்துடும். ஓகேவா? அதுக்கடுத்து என்ன சொன்னால் 12ஆம் பாவம் கட்டில். கட்டில் வந்து சுத்தமாக இருக்கணும். கட்டில் வந்து சுத்தமாக இருக்கணும். அந்த கட்டிலில் வந்து என்ன சொன்னான்னா கண்ட கழுதையெல்லாம் போட்டுருக்கக்கூடாது. கட்டிலுக்கு அடியில் எதுவுமே வைக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கானே இதெல்லாம் இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அந்த வீடு சூப்பராக இருக்கும், அந்த வீடு வளர்ச்சியாக இருக்கும், அந்த வீடு வந்து ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா இந்த மருதாணி வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கையில் வந்து நம்மளுடைய அதிர்ஷ்ட பாவத்தில் வைக்கும்போது என்ன நடக்கும்னா வானிலிருந்து வரும் ஈதரை ஈர்த்து கொடுக்கும். வானிலிருந்து வரும் ஈதரை ஈர்த்து கொடுக்கும்.
இதை இந்த கையில் வந்து மருதாணி வச்சு இந்த அதிர்ஷ்ட பாவத்தில் வைத்து ஆண்கள் இடதிலும் பெண்கள் வலதிலும் வைத்து இதை நீங்கள் வைத்து நமக்கு தேவையான பிரார்த்தனை செய்ய அனைத்தும் கிடைக்கும், சீக்கிரம் நடக்கும். இந்த மருதாணியில் வந்து என்ன இருக்குதுன்னா காப்பர் சக்தி அதிகம் இருக்கிறது. மருதாணியில் காப்பர் சக்தி அதிகமாக இருக்கிறது. இம்யூனிட்டி பவர் வந்து என்ன சார் நிறையா இருக்கிறது. இது சும்மா வந்து என்ன சார் ஒரு 3 இலை, சின்ன இலையாக தான் இருக்கும். அது கொஞ்சம் விஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு 3 இலையை திங்கிறதுனால ஒன்றும் அது செய்யாது. ஒரு 3 இலையை தினமும் மருதாணி இலையை சிறுசாக தான் இருக்கும். அந்த 3 இலையை தின்று காலையில் குளிக்க சூப்பரான ஒரு அமைப்பில் இருப்பீங்க. மருதாணி போடு, யார் மருதாணி போடுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் வெளியே சொல்ல மாட்டார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாங்க. அது அவர்களுக்கு பிடித்ததாக இருக்கும். அந்த பிடித்த வாழ்க்கை வந்து மருதாணி போட்டால் நடக்கும். அதிர்ஷ்டம் ஆண்களுக்கு இடது கை கட்டை விரலின் அடிப்பகுதி, பெண்களுக்கு வலது கை கட்டை விரலின் இந்த மேடு, இதை குருமேடுன்னு சொல்லுவாங்க. அந்த மேட்டில் வந்து மருதாணி வைங்க. நல்லா வந்து காலையில் ஒரு 3 மருதாணி இலையை கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு குளிங்க. குளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். மருதோணி என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பெண்கள் குளிர்ச்சி, பெண் என்று சொன்னால் குளிர்ச்சி, ஆண் என்று சொன்னால் வெப்பம். அப்போ அந்த அந்யோன்யமான ஒரு அமைப்பையும் அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மருதோணி வைப்பதால், மருதோணி மரத்துக்கடியில் போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருப்பதால், மருதோணியை வந்து வாரா வாரம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண குடும்பத்தின் தலையெழுத்து மாறும். குடும்பத்தோடைய தலையெழுத்து கண்டிப்பாக மாறும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு மரம் சொல்லியிருப்பேன். என்ன மரம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, நல்ல அது ஒரு பழம். அந்த பழம்னா என்ன சொல்கிறேன்னா மாதுளம்பழம். அந்த ஒரு மாதுளம்பழம் மரம் வீட்டில் இருந்தது. அது கொஞ்சம் காற்று மழை வந்து என்ன சொன்னால் அந்த மரம் வந்து ஒடிஞ்சு விழுந்துருச்சு. ஒடிஞ்சு விழுந்தால் என்ன செஞ்சிட்டாங்கன்னா வெட்டி எடுத்து போட்டாங்க. அதை அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் அவங்களால அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அதை வந்து என்ன சார் அந்த வேரை பிடுங்க இருக்கட்டும், சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து அதை பார்த்த பிறகு இன்றைக்கி பார்க்குற வந்து அந்த அடியில் வந்து என்ன சார் முளைச்சிருச்சு.
அப்போ மாதுளம்பழம் மரம் வீட்டில் விழுந்தால் பெண்ணுக்கு ஆபத்து. மாதுளம்பழம் மரம் வச்சு அது காஞ்சாலோ அது வந்து என்ன சொன்ன காற்றில் விழுந்தாலோ பெண்ணுக்கு ஆபத்து. பெண் அங்கே சஞ்சலப்பட்டுருவோம். அது மாதுளம்பழம், மாதுளம் அற்புதமானது. அது 4 சொலக்கு டெய்லி சாப்பிடுவார், நல்லாயிருக்கும். யார் ஒருவருக்கு பணத்தடை இருக்கிறதோ மோரில் நல்லா மோரை நல்லா கலக்கி ஒரு ஜக்கு வச்சுக்கிட்டு அதில் 15 12 விதையை போட்டு நல்லா கலக்கி சாப்பிடுங்க, பணத்தடை நீங்கிடும். அப்போ மருதோணி ஒரு ரகசிய யோகத்தை கொடுக்கும், ரகசிய யோகத்தை கொடுக்கும். அது பணமாகவும் இருக்கலாம், ஆத்மார்த்தமான நட்பாக இருக்கலாம், ஆத்மார்த்தமான இல்லறமாக இருக்கலாம், ஆத்மார்த்தமான கோடீஸ்வர யோகமாக இருக்கலாம். இது நான் பரீட்சித்து பார்த்த ஒன்று. பரீட்சித்து பார்த்த பிறகு தான் வீடியோ. கண்டிப்பாக மருதோணி மரத்தால் குடும்ப நன்மை, குழந்தைகள் வளர்ச்சி, நீங்கள் நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அந்த மருதோணி மரத்தை வீட்டில் வைங்க. வாரம் ஒரு முறை கணவன் மனைவி மருதோணி வைங்க. ஒன்று வந்து என்ன சொன்னால் குறைஞ்செல்லாம் போக போகிறது கிடையாது. ஆண்கள் குருமேட்டிலும் இடதுகை குருமேட்டிலும், பெண்கள் வலதுகை குருமேட்டிலும் வையுங்கள். எனக்கு குருமோடின்னு தான் நினைக்கிறேன். அதனால் வந்து வைங்க. கண்டிப்பாக சிறப்பாக வாழ இந்த ஒரு மரம் செய்வினை தோஷத்தெல்லாம் அடிச்சிடும். எதிராளி அதாவது குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை என்ன சொல்கிறான்னா வந்து முகத்துக்கு முகம் வச்சு நல்லா ஒரு தாயத்துக்குள்ளே அடைச்சி, கொஞ்சம் பெரிய தாயத்தை வாங்க, தாயத்துக்குள்ளே அடைச்சி தாயத்தை அடைச்சி மருதாணி மரத்தில் கட்டி விட்டுருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. இது கோர்ட்டு கீர்ட்டுக்கெல்லாம் போய் டைவர்ஸ் வாங்கின கேஸாக இருந்தாலும் சேர்ந்து விடுவார்கள். மருதோன்றிக்கு அவ்வளோ பவர் உண்டு. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.